வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நான் பார்க்குறது வந்து காளை மாடு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா திண்டுக்கல் காளை மாடு மாதிரி இருக்கு பாருங்கள். கழுத்துல இருக்கிற தொ தொங்கி ஒரு மாதிரியா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்கள். இந்த கொட்டைப்பாக்கு மாடுன்னு அந்த அந்த மாதிரி இருக்குது. நாட்டு காளை மாடு இந்த மாதிரி தாங்க இருக்கும். பாருங்கள், எழுச்சியாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், கருப்பும் செந்நிறமும் கலந்த மாதிரி இருக்கு பாருங்கள். இப்படி இருக்கு பாருங்க. இப்படி இருக்கு பாருங்க. திமில் இப்படி இருக்கு பாருங்க. கொண்டை கொண்டை எப்படி இருக்கு பாருங்க. சுத்தமான நாட்டு காளை மாடு பாருங்க. இது கழுத்து பாருங்க, கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரகம்லாம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இதோட இனங்கள் அங்கே ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்க. இனங்கள் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. நாளடைவில் இந்த மாதிரி மாடுக்கு புதுமை புது பொலிவு கொடுக்கணும். எப்படி இருக்கு பாருங்க. முட்டினா சட்னி தான். எழுச்சியாக இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. சுத்தமாக நாட்டு காளை மாடு. இந்த கால் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, இப்படி இப்படி ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக இருக்கு பாருங்க. நாட்டு காளை மாடு. பாருங்க, பால் கூட பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நீட் நீட்டாக. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.